உங்கள் வாழ்க்கை முறையைப் பொறுத்து இரவு உணவு சாப்பிடுவதற்கான சிறந்த நேரம் மாறுபடும். சில சுகாதார நிபுணர்களின் கூற்றுப்படி, படுக்கைக்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு முன்பு உங்கள் இரவு உணவை சாப்பிடுவது நல்லது என அறிவுறுத்தப்படுகிறது. இரவு உணவு சாப்பிட சரியான நேரம் எது என்பது பற்றிய விவாதம் நீண்ட நாட்களாக நடந்து வருகிறது. இருப்பினும் பசி, கலாச்சாரம் மற்றும் வேலை நேரம் உள்ளிட்ட பல காரணிகள் உங்கள் இரவு உணவின் நேரத்தை பாதிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இரவு உணவு நேரத்தை கடைபிடிப்பதற்கு முன், இந்த சரியான முடிவை எடுக்க அதன் நன்மைகளைப் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஷூ இரவு உணவு சாப்பிட சரியான நேரம் எது? உங்கள் வாழ்க்கை முறையைப் பொறுத்து இரவு உணவு சாப்பிடுவதற்கான சிறந்த நேரம் மாறுபடும். சில சுகாதார நிபுணர்களின் கூற்றுப்படி, படுக்கைக்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு முன்பு உங்கள் இரவு உணவை சாப்பிடுவது நல்லது என அறிவுறுத்தப்படுகிறது. இது உங்கள் உடலுக்கு உணவை ஜீரணிக்க ஏற்ற நேரத்தை அளிக்கிறது. மேலும் உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலம் எடையை பராமரிக்க அல்லது குறைக்க உதவுகிறது. இரவு ஏழு மணிக்கு இரவு உணவு சாப்பிடுவது உங்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும். இரவு உணவை எப்போது சாப்பிட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது ஒருவரின் வயது மற்றும் வாழ்க்கை முறை உள்ளிட்ட பல காரணிகளைப் பொறுத்தது என்று கூறுகிறார் உணவியல் நிபுணர் வனேசா ரிசெட்டோ. உதாரணமாக, நீங்கள் ஒரு ஷிப்ட் முறைப்படி பணிபுரியும் தொழிலாளியாக இருந்து, அனைவரும் தூங்கும்போது வேலை செய்தால், உங்கள் சாப்பிடும் நேரம் வேறுபட்டது. ஒரு பொதுவான விதி என்னவென்றால், படுக்கையிலிருந்து எழுந்த இரண்டு மணி நேரத்திற்குள் சாப்பிட்டு, ஒவ்வொரு மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கும் ஏதாவது சாப்பிட பரிந்துரைக்கிறேன் என்று ரிசெட்டோ கூறுகிறார். இரவு சீக்கிரம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். விரைவாக இரவு உணவை சாப்பிடுவது பொது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் உடலின் செரிமான செயல்முறைகளை சீராக்குகிறது மற்றும் சிறந்த தூக்கத்திற்காக தடையற்ற மாற்றத்தை எளிதாக்குகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி, இந்த பயிற்சி உங்கள் உடலுக்கு உணவை சரியாக ஜீரணிக்கவும் தூக்கத்திற்கு தயாராகவும் போதுமான நேரத்தை அனுமதிக்கிறது.